வடமாகாண சபையின் அரசியல் தீர்வு மற்றும் அரசியலமைப்பு முன்மொழிவு வரைவு இன்று ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டது. இதுகுறித்து தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு மாகாண சபை கட்டட தொகுதியில் நடைபெற்றது.
நாட்டு பிரிவினை என்ற சொல்லுக்கே பேச்சுக்கே நாங்கள் இடம் வைக்கவில்லை. இப்பொழுது இருக்கிற அரசியல் யாப்பை மீறி எங்களுடைய முன்மொழிவுகள் அமையவில்லை. அதாவது சமஷ்டி என்றது எங்களுடைய நெடுங்கால கோட்பாடு, அது மாற்றப்பட முடியாத தொடரும். வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு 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 மாநிலமாக இதை நாங்கள் பிரகடனப்படுத்த வேண்டும். இந்த மாநிலத்திற்கு நாங்கள் எந்தவித விசேட உரிமைகளோ அதிகாரங்களோ கோரவில்லை என்று கேட்கவில்லை. இப்பொழுது காஷ்மீரில் இருக்கிறது போன்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் கூட நாங்கள் முன்வைக்கவில்லை. sinhala மொழியிலான ஒரு அவர்கள் இரு நாடுகள் இருந்தால்தான் இந்த சமூக ஆண்டு என்ற பெடரல் சமஷ்டி என்ற ஒரு கருத்து. நாங்கள் கான்ஃபெடரேஷன் கேட்கவில்லை, நாங்கள் ஃபெடரேஷன் தான் கேட்கிறோம்.
கவர்னர் அந்த சீன் கொஞ்சம் கேட்டுட்டீங்க.
அதாவது ஆளுநர் எனக்கு தந்த நீதியை நான் பார்த்தேன், முழுமையா கேட்டேன்.
வெட்டு
அவர் அதாவது ஆட்சேபரமான எந்த கருத்தும் அதில் சொல்லல. அதான் என்னுடைய பார்வை. முழுமையா அதை பார்த்தேன். சமஷ்டி சம்பந்தமான கருத்துக்கள்ல கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கிறார்கள் தவிர, ஆனால் மாகாண சபையோ அல்லது முதலமைச்சரையோ அவர் எந்த இதுலையும் விமர்சிக்க இல்லை.
கூட்டு சமஷ்டி என்பது கூட ஒரு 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 நாட்டுக்குள்ளே தான் அந்த தீர்வு. கன்ஃபெடரேஷனுக்கு சிறந்த உதாரணம் சுவிட்சர்லாந்து நாடு. முதல் முதல் இந்த இலங்கையிலே சமஷ்டியை கேட்டவர்கள் சிங்களவர்கள், sinhala தலைவர். அதை இதை அவர்கள் புரிந்து கொண்டு சமஷ்டி அடிப்படையிலே இந்த தீர்வுக்கு அவர்கள் இணங்குவார்களாக இருந்தால் இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அமைதி ஏற்பட்டு ஒரு தேசிய நல்லிணக்கத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க முடியும். வேலுப்பிள்ளை செல்வநாயகத்துடன் பிரச்சனையை தீர்த்திருந்தால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்த சீனுக்கு, இந்த அரங்கத்துக்கு வந்திருக்க வேண்டிய தேவையே இல்லை என்பது. ராஜவரோதயம் சம்பந்தன் ஐயாவுடனும் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்றால் வேறு யாருடனும் பேச முடியாத ஒருவருடன் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய நிலைமைக்கு இக்கட்டிலே சிக்கக்கூடிய நிலைமையிலே இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளிலே வரக்கூடிய ஆபத்துகளும் இருக்கலாம் என்று நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம்.